இந்த குரு பெயர்ச்சி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சுபக்கோள். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி இல்லை, இந்த சுபக்கோளுடைய பயிற்சி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயிற்சி ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய நல்ல விஷயங்கள். முதல்ல இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பார். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியது தனக்காரகன். அதனால பொருளாதார பிரச்சனைகள் முதல்ல தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு ஒரு சுபக்கோள், சுபமான விஷயங்களை கொடுப்பார். அப்போ வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன தேவை? சுகபோக வாழ்க்கை தேவை. நல்லா நிம்மதியாக இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அதே ரொட்டீனாக இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். அப்போ ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேர், மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே வீட்டில் நடக்கிறதுக்கு, 4 பேரை கூப்பிட்டு வீட்டில் சந்தோஷமாக சிரித்து பேசுவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நிம்மதியான விஷயங்களை கொண்டாடுவதற்கு இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலை, இப்போ பயிற்சி ஆகும்போது நிறைய நற்பலன்கள் நடக்குது. அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப நிறைய விசேஷமாக சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். துலா ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திர அன்பர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் துலா ராசி அன்பர்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. ஏன்னா இந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானம்னா என்ன அப்படின்னா, கரெக்டான நேரத்தில் ஒரு வேலை, கரெக்டான நேரத்தில் படிப்பு முடிக்கிறது, கரெக்டான நேரத்தில் திருமணம், ஒரு அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு குழந்தை பேர், ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான சந்தோஷமான நிகழ்ச்சிகளுக்கு இந்த பாக்கியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது இது எல்லாமே கொடுப்பார். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி. நிறைய துளாராசி என்பவர்கள் என்னன்னா நேர்மையாக இருந்து வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அந்த நேர்மை இல்லை இருக்கிறதுனால தான் என்னென்னா எல்லாருமே உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க.
ஆனால் உண்மையிலேயே முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த நேர்மை இருக்கிறதுனால தான் கடவுள் உங்களை நீங்கள் எவ்வளவு ஏமாந்தாலும் எவ்வளவு ஏமாத்தினாலும் உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கார். நீங்களும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க நீங்கள், நான் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும், எனக்கு மிகப்பெரிய கடன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு இந்த குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில் குரு வராரு. அவர் உங்கள் ராசியை துலா ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பார்வை என்ன சார் பண்ணும், அது முக்கியமாக ராசியை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், முதல்ல நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். மனுஷன் படுற கஷ்டத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவரவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்ம கரெக்டாக எல்லாம் பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த முடிவு தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதெல்லாம் கடந்த காலகட்டத்தில் நடந்துச்சு. ஆனால் இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு தெளிவான முடிவாக இருக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் பிளான் பண்ணி இதெல்லாம் செய்ய போகிறேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன், உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனை கொடுத்துச்சோ, உங்களுக்கு எதெல்லாம் தொந்தரவு கொடுத்துச்சோ அதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நம்மளுக்கு சரியாக வராது, இந்த வேலையை மட்டும் நம்ம பார்த்தா நல்லது நடக்குது, இதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனையை கொடுத்துருக்குன்னு சொல்லி சில விஷயங்களை தவிர்ப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வரும், லாபங்கள் வரும், கடன் பிரச்சனை நீங்கும், இது எல்லாமே நடக்க போகுது. ரொம்ப முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த துலா ராசி என்பவர்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். அபிவிருத்தி இருந்தால் என்ன பண்ண போறீங்க? ஒரு நேர்மையான ஆள் அப்படின்னு சொல்லும்போது அபிவிருத்தி என்ன பண்ணுவீங்க? முதல்ல கடன் கட்டுற வேலையை பார்ப்பேன் சார். ஐயோ கடன் வாங்கிட்டு பட்ட பாடு இருக்கு பாருங்க, போதும் போதும் ஆகிப்போச்சு சார். நான் நிஜமாவே என்னை கடன் கொடுத்தாலும் ரொம்ப நம்பிக்கையானவங்க, அவங்க ரொம்ப என்னை நல்லா நடத்துவாங்க. ஆனால் என்னால் திருப்பி கொடுக்கலன்னு சொல்லும்போது என்ன கேட்டிங்கன்னா, அவங்களுமே என் மேலே வருத்தப்படுற மாதிரி ஆயிடுச்சு, அவங்களுமே என் மேலே கோவப்படுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் தீரும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை சார், ஒரே பிரச்சனை ஆஃபீஸில், நான் ரொம்ப நேர்மையாக இருக்கேன், தவறு தவறுனா தப்பாக நான் கரெக்டாக சொல்லிவிடுவேன், இது செய்யக்கூடாது இது செய்யலாம்னு சொல்லுவேன். அப்போ மற்றவங்களாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இவர் இப்படிலாம் நம்மளை சொல்கிறாரு, இவர் நம்மளை காமிச்சு கொடுத்துட்றாரு, இப்படி நம்மளை போட்டு கொடுத்துறாருன்னு சொல்லி அவங்க தப்பாக இருக்கிறத என் மேலே திருப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன் வாழ்க்கையில், அதனால் எனக்கு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல வரும்பொழுது உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். நீங்கள் நேர்மையாக இருக்கிறது வெளியில் தெரியும், அதனால் உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கும், அதனால் ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல இடத்துல இவரை போட்டால் கரெக்டாக வேலை செய்வார், இவர் நேர்மையாக நடந்துப்பார், நியாயமாக நடந்துட்டுப்பாருன்னு சொல்லிட்டு உங்களை ஒரு இடத்துல வேலைக்கு சேர்க்கக்கூடிய, நீங்கள் ஒரு இடத்துல வேலையில் செய்யக்கூடிய, ஒரு நல்ல பதவியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. அதே போல் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடத்தை பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, முயற்சியால் வெற்றி.
நிறைய பேர் முயற்சி பண்ணுறோம், ஆனால் முயற்சி பண்ணி நடக்குதா? நடக்கலை சார், அப்படி தான் சார் என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்பொழுது முயற்சி வெற்றி பெறும். அப்போ எதில் விஷயத்தெல்லாம் முயற்சி பண்ணலாம்? தொழிலில் அதிக முயற்சி பண்ணுங்க, வெற்றி உண்டு. வேலை சம்பந்தமான விஷயங்கள், வேலை மாற்றங்கள் வெற்றியை உறுதியாக உண்டு. அதே போல் இந்த துளாராசி அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும். அந்த சம்பாத்தியம் எதுக்காக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக பட்ட கடனை செலுத்துவதற்காக இருக்கும், குடும்பத்துக்காக இருக்கும். அதே போல் உங்களுடைய மனைவிக்காக, குழந்தைங்களுக்காக வெளிநாடு போகணுன்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் முயற்சி செஞ்சு கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக இருக்க போது வெளிநாடு போய் சேர்வதற்கு, வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பதற்கு, வெளிநாட்டில் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் செய்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த துலா ராசி என்பவர்கள் லாஸ்ட் ஒரு 3 வருட காலமாக திருமணம் நடக்கலை, நாங்கள் நிறைய முயற்சி பண்ணோம் சார், ஆனால் கடைசியில் எல்லாம் ஓகே ஆகுது, வரன் எல்லாம் பேசி எல்லாம் முடியிற நேரத்தில் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க, பையன் பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை சில பேருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி கடைசியில் நின்று போக வேண்டிய சூழ்நிலைகளும் நிறைய பேருக்கு இந்த துளாராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும், அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை உள்ளவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள பயிற்சியாகவும் கண்டிப்பாக இருக்க போது. அதே போல் இந்த துளாராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு காதல் சம்பந்தமான விஷயங்களை மன வருத்தங்கள், காதல் பண்ண பொண்ணு என்னை விட்டுட்டு போயிடுச்சு, பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான், ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். அதே போல் காதல் வீட்டில் ஒத்துக்கலை, நான் நேர்மையாக போய் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அவங்க வேணான்னு ஒரேடியாக நிராகரிச்சிட்டாங்க, அதனால் மன வருத்தத்தில் இருக்குன்னு சொல்லக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை, அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 5ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த காதல் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு வெற்றி, அது திருமணத்தில் போய் முடிவதற்கான வாய்ப்புகள் உள்ள பயிற்சியாக இருக்க போது. அதே போல் இந்த 5ஆம் இடம் சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம். அந்த புத்திர சந்தானம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் துளாராசி என்பது. துளாராசியில் சுவாதி விசாகம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த 2 நட்சத்திர பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது ஒரு ராகுவுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அதனால குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து புத்திர பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாகவும் இருக்குது. முக்கியமாக பூர்வீகத்தில் போய் நான் இருக்கணும் சார், எங்கள் அப்பா வாழ்ந்த ஊர், எங்கள் தாத்தா வாழ்ந்த ஊர், எங்கள் அம்மா வாழ்ந்த ஊருன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அந்த ஊரில் எனக்கு ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இடம் வாங்கலாம். அந்த ஊரில் பூர்வீகம் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ரொம்ப சந்தோஷமாக அங்கே ஒரு வீடு கட்டுவதற்கு, அந்த பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு, இல்லை பூர்வீக சொத்து மூலயமா ஒரு பண வரவு வந்து நீங்கள் ஒரு இடத்துல வீடு வாங்கி இடம் வாங்கி கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும், முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மன கஷ்டம், மன இறுக்கம், அது கடனாக இருக்கலாம், உறவுகள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், முயற்சி தோல்வி அடைஞ்சதாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு மன கஷ்டங்கள் நிறைய இருந்திருக்கும். அதே போல் நிறைய துளாராசி என்பது உடல் பாதிப்பு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தாங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு, ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா ஒரு சிறுநீரக கல், அதேமாதிரி இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள், அதேமாதிரி தலை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததுக்கான வாய்ப்புகள் கடந்த 3 வருட காலமாக இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி. கடந்த ஒரு 5 வருஷமாக எனக்கு தலைவலி அதிகமாக இருக்குது சார், கடந்த 5 வருஷமாக வயிறு வலி இருக்குது சார், கர்ப்பப்பை கோளாறு இருக்குது சார், நிம்மதியாக இருக்க முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு உடம்பு குணமாகும். சிறப்பாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பயிற்சியாக இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது.